நம்ம உடம்புக்குள்ள ஒரு மறைக்கப்பட்ட கண்ட்ரோல் சிஸ்டம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, நம்ம மன அழுத்தம், நம்ம உடல்நலம், நம்மளோட ஒட்டுமொத்த ஆரோக்கியம், இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துற ஒரு மாஸ்டர் சுவிட்ச் நம்ம கிட்டேயே இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த நம்பரை பாருங்க, 1,00,000. இது என்ன தெரியுமா? இன்னைக்கு உங்க இதயம் துடிக்க போற தோராயமான எண்ணிக்கை. ஆனா இத பத்தி நீங்க ஒரு செகண்ட் கூட யோசிக்க வேண்டியதில்ல. அது பாட்டுக்கு அதோட வேலையை செஞ்சுட்டு இருக்கு. சரி, இப்போ இந்த நம்பர் 23,000. இது நாம ஒவ்வொரு நாளும் சுவாசிக்கிறதோட எண்ணிக்கை. இதுவும் அப்படிதான், நம்ம எந்த முயற்சியும் இல்லாம தானாவே நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு கேள்வி வருது இல்லையா? நம்ம கொஞ்சம் கூட கவனம் செலுத்தாம நம்ம உடம்பு எப்படி இவ்ளோ பெரிய ஒரு இசை நிகழ்ச்சி மாதிரி எல்லாத்தையும் கரெக்டா பண்ணுது? இதுக்கெல்லாம் யாருங்க பொறுப்பு? இதுக்கான பதில் நம்ம உடம்போட ஆட்டோ பைலட் மோட்ல இருக்கு. அதான் ஆட்டோனாமிக் nervous system, அதாவது நம்மளோட தானியங்கி நரம்பு மண்டலம். இது 24 மணி நேரமும் நமக்காக வேலை செஞ்சுட்டே இருக்கு. இந்த சிஸ்டத்தை சிம்பிளா புரிஞ்சுக்க ஒரு காரை கற்பனை பண்ணிக்கோங்க. சிம்பதெடிக் சிஸ்டம்ங்கிறது அதோட கேஸ் பெடல், அதாவது ஃபைட் ஆர் ஃபிளைட் மோட். இது நம்மள வேகமா செயல்பட வைக்கும். இன்னொரு பக்கம் பாராசிம்பதெடிக் சிஸ்டம்ங்கிறது பிரேக் பெடல். இது ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் மோட், நம்மள அமைதிப்படுத்தி ஓய்வெடுக்க வைக்கும். ஆனா பிரச்சனை என்னன்னா, நம்மளோட இந்த நவீன வாழ்க்கை முறை அந்த கேஸ் பெடலை எந்நேரமும் அழுத்தி பிடிச்ச மாதிரியே இருக்கு. வேலை டென்ஷன், மொபைல் நோட்டிபிகேஷன்ஸ், தினசரி கவலைகள்னு நம்ம உடம்பு எப்பவும் ஒரு அவசர நிலையிலேயே இருக்கு. இதனால தான் நாம சீக்கிரமா சோர்வடைஞ்சு போறோம். அதனால அந்த பிரேக் பெடலை எப்படி சரியா பயன்படுத்துறதுன்னு கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க தான் நம்ம கதையோட ஹீரோ என்டர் ஆக போறார். நம்ம உடம்போட பிரேக் பெடலை கண்ட்ரோல் பண்ற அந்த மாஸ்டர் தான் வேகஸ் நரம்பு. இதுக்கு ஏன் இந்த பேருன்னா, லத்தீன் மொழியில வேகஸ்னா அலைந்து திரிபவர்னு அர்த்தம். இது மூளையில ஆரம்பிச்சு நம்ம உடம்பு முழுக்க ஒரு பெரிய நெட்வொர்க் மாதிரி பரவி நம்மளோட முக்கியமான உறுப்புகள் எல்லாத்தையும் இணைக்குது. சரி, இந்த ஒரு நரம்புக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்? ஏன்னா இது வெறும் பிரேக் பெடல் மட்டும் இல்ல, இது நம்ம உடம்போட கமாண்ட் சென்டர் மாதிரி. உடம்புல வீக்கம் வந்தா இதுதான் எமர்ஜென்சி பிரேக் போடும். நம்ம ஹார்ட் ரேட்டை கரெக்டா வச்சுக்கும். ஏன் நம்ம வயிறுக்கும் மூளைக்கும் நடுவுல ஒரு சூப்பர் ஹைவே மாதிரி செயல்படுது. ஆனா இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி மூளை மட்டும் உடம்புக்கு ஆர்டர் போடுறதில்ல. உண்மையில இந்த வேகஸ் நரம்புல போற தகவல் தொடர்புல 80% நம்ம உறுப்புகள்ல இருந்து மூளைக்கு போகுது. அதாவது அதோட முக்கியமான வேலையை பேசுறதில்ல, நல்லா கேட்கறது தான். இந்த மேற்கோள் ரொம்ப சரியா பொருந்தும். பாருங்க, வாழ்க்கையில மன அழுத்தம் வர்றது சகஜம். ஆனா நம்ம வேகஸ் நரம்ப பலப்படுத்துறது மூலமா அந்த அழுத்தத்தை நாம எப்படி தாங்கிக்கிறோங்கிற விதத்தை மாத்த முடியும். கண்ட்ரோலை நம்ம கையில எடுக்க முடியும். அப்போ நம்ம ஆரோக்கியத்துல இவ்ளோ பெரிய பங்கு வைக்கிற இந்த நரம்ப இன்னும் சிறப்பா செயல்பட வைக்க முடியுமா? நிச்சயமா முடியும். அதுக்கு நாம வேகல் டோன் அப்படிங்கிற ஒன்னை இம்ப்ரூவ் பண்ணணும். இதை ஒரு மசில் டோன் மாதிரி நினைச்சுக்கோங்க. உங்க வேகல் டோன் நல்லா இருந்தா நீங்க எந்த ஒரு மன அழுத்தத்துல இருந்தும் சீக்கிரமா மீண்டு வந்துருவீங்க.
நல்ல விஷயம் என்னன்னா, ஒரு தசைய பலப்படுத்துற மாதிரி இதையும் நாம பலப்படுத்தலாம். அதுவும் ரொம்ப சிம்பிளான, பவர்ஃபுல்லான, ஒரு பைசா செலவில்லாத 3 வழிகள் இருக்கு. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம்.
அது என்னன்னா, ஆழமான வயிற்று சுவாசம், குளிர்ச்சிக்கு நம்மள பழக்கப்படுத்துறது, அப்புறம் நம்ம குரல் நாண்களை அதிரச் செய்யறது. இது ஒவ்வொன்னையும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க.
முதல்ல ஆழமான வயிற்று சுவாசம். நாம மூச்சு விடும்போது நம்ம மார்பை விட வயிறு நல்லா விரிஞ்சி சுருங்கணும். மூக்கு வழியா ஒரு 5ல இருந்து 7 வினாடி மூச்சை உள்ள இழுங்க. ஒரு 2-3 வினாடி அப்படியே வச்சுட்டு வாய் வழியா இன்னும் மெதுவா ஒரு 6ல இருந்து 8 வினாடிக்கு வெளியே விடுங்க. இந்த நீண்ட வெளிமூச்சு தான் உடம்புக்கு பிரேக் பெடலை மிதிக்கிற சிக்னல்.
ரெண்டாவது டிப் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம். குளிர்ச்சி. முதல்ல குளிர்ந்த தண்ணியில குளிக்கும்போது உடம்பு ஒரு மாதிரி ஷாக் ஆகும். ஆனா போக போக அந்த அதிர்ச்சிக்கு நம்ம உடம்ப பழக்கப்படுத்துறது நம்ம வேகஸ் நரம்ப நல்லா பலப்படுத்தும். நீங்க தினமும் குளிச்சு முடிச்சதும் கடைசியா ஒரு 30ல இருந்து 60 வினாடிக்கு குளிர்ந்த தண்ணியில நின்னா போதும்.
கடைசி டிப் கொஞ்சம் ஜாலியானது. உங்க குரல் நாண்களை அதிர செய்யுங்க. ஏன்னா வேகஸ் நரம்பு நம்ம தொண்டை பகுதி தசைகளோட நேரடியா இணைக்கப்பட்டிருக்கு. அதனால நீங்க மெதுவா ஹம் பண்றது, பாட்டு பாடுறது, இல்ல தண்ணிய வச்சு கொப்பளிக்கிறது மூலமா அந்த நரம்பை நேரடியா தூண்டலாம். இது ரிலாக்ஸ் ஆகுறதுக்கு ஒரு ஈஸியான வழி.
சோ இது எல்லாத்திலிருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்பவும் ஆழமானது.
நம்ம ஆரோக்கியத்தோட இந்த மாஸ்டர் கண்ட்ரோல் சிஸ்டம் வெறும் ஆட்டோ பைலட்ல இயங்கல. இதுல உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கு. இதை நீங்க நேரடியா உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும்.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த வேகஸ் நரம்போட வேலையை புரிஞ்சிக்கிறது மூலமா நாம வெறும் ஒரு பயணியா இல்லாம நம்ம உடம்போட டிரைவரா மாறலாம். இந்த சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சாலே போதும், பெரிய பலன்களை நம்ம அடைய முடியும்.
அதனால இந்த கேள்வியோட உங்களை நான் விட்டுட்டு போறேன். உங்க உடம்போட பிரேக் பெடலை அழுத்தி உங்களை நீங்களே சரி செஞ்சுக்க இன்னைக்கு நீங்க என்ன ஒரு சின்ன விஷயத்தை செய்ய போறீங்க? இத பத்தி யோசிங்க. எப்பவும் போல ஆர்வமா இருங்க.